தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பாலியல் வல்லுறவு வழக்குங்க. ஆனா உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்குல சீமானுக்கு எதிரான ஒரு உத்தரவு. அதே நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக ஒரு அதிரடியான ஒரு உத்தரவு. என்னங்க இது, எல்லாம் புதுசு புதுசா நடக்குது, என்னதான் நடக்குது, வாங்க பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் திரு சீமான் அப்படின்னு ஒரு சினிமா இயக்குனர் இருந்தார். அவர் நல்ல கதை வசனம் எழுதுவார், படங்கள்லாம் டைரக்ட் பண்ணாரு, அவரே கூட நடிகராகவும் நடித்துட்டு இருந்தார். அவர் அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன்ல நின்று அது எலெக்ஷன் கமிஷனால ஒரு ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, நிறைய இளைஞர்களை ஈர்த்து கொண்ட ஒரு கட்சி வைங்களேன். அப்படிப்பட்ட அந்த சீமான் அவர் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அவருடன் நடித்த ஒரு நடிகை, அவருடைய பல்வேறு படங்களில் தொடர்ந்து பயணித்த ஒரு நடிகை வந்து சீமான் அவர்கள் என்னுடன் பாலியல் ரீதியான தொடர்பை 2007 இருந்து 2011 வரைக்கும் வச்சிருந்தார். அவரு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், நீ தான் எனது மனைவி அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்தார். False promise to marry. நான் வந்து இவர் கண்டிப்பா நம்மளை கல்யாணம் செஞ்சிருவாரு அப்படின்னு நம்பி நான் என்னை அவருடன் இழந்து விட்டேன். 2007 இருந்து 2011 வரைக்கும் ஒரு 4-5 முறை நான் கர்ப்பமாகி கருக்கலைப்பு கூட செய்து விட்டேன். அந்த அளவுக்கு அவர் நான் நம்பினேன், ஏன்னா அவர் தான் என் கணவர் என்று சொல்லி. ஆனால் 2011க்கு அப்புறம் என்னை அப்படியே அபான் பண்ணிட்டு என்னை கைவிட்டு விட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஏமாத்தி பல முறை பாலியல் வல்லுறவுக்கு என்னை உள்ளாக்கினார். It amounts to rape அப்படிங்கிற மாதிரி சொல்லி 2011 நம்ம சென்னையில வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த பெண் நடிகை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. திரு சீமான் மீது இந்திய தண்டனை சட்டத்தினுடைய சட்டப்பிரிவுகள் 417, 420, அது மாதிரி 376 அதன்படியும் மற்றும் இந்த ஹராஸ்மெண்ட் ஆஃப் உமன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு, அதுல வந்து செக்ஷன் 4லயும் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்து விசாரிக்கும் போது மாறி மாறி புகார்கள் நிறைய கூறிக்கிட்டே இருந்தாங்க. 2012 திடீர்னு இந்த சீமான் மீது புகார் கூடிய அந்த நடிகை அவர்கள், நாங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸா போயிட்டாங்க அப்படின்னு சீமானை பல்வேறு விதமாக புகழ்ந்து நான் காம்ப்ரமைஸா பண்ணிட்டோம் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்தாங்க. இவங்களும் நாங்களாம் ஒன்னா போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் 2013 அதே பெண்மணி வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து, ஏங்க நான் அன்னைக்கெல்லாம் காம்ப்ரமைஸாவே போலங்க, என்னைய நாம் தமிழர் கட்சியினர் பயங்கரமா மிரட்டினாங்க, என்னை தாராறு பண்ணாங்க, சீமான் அவர்கள் மிரட்டினாரு, என உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி நான் பயந்து போய் பெங்களூர் ஓடி போயிட்டேங்க, அதனாலதான் பண்ணல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், நான் ஒன்னும் காம்ப்ரமைஸ் எல்லாம் போலங்க அப்படின்னு 2013 மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட், நான் வித்ரா பண்ணல, காம்ப்ரமைஸ் ஆகல, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாங்க. இது என்ன முன்னுக்கு பொண்ணு முரணா சொல்றாரு, முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாரு, ரெண்டாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போலீஸ் அப்படியே விசாரணை பண்ணாம அதை அவர் கிடப்பில் போட்டு அப்படியே வச்சிருந்தாங்க. 2025 மறுபடியும் ஏங்க அவர் என்னை மிரட்டிக்கிட்டே இருக்காரு, ஆளை விட்டு மிரட்டிக்கிட்டே இருக்காரு, என் உயிருக்கே ஆபத்து இல்லை, கடந்த 10 வருஷமா நான் பெங்களூர்ல போய் தனிமையில் எங்க இருக்கேன்னு வெளியே சொல்லாம நான் என்னுடைய இருப்பிடத்தை மறைச்சி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எனக்கு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல மேல ஒரு நடவடிக்கை எடுத்து சீமான் அவர்களை கைது செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வற்புறுத்தின உடனே இந்த வழக்கு மறுபடியும் சூடு பிடிச்சிருச்சு. அவர் கைது செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாங்க. அப்ப போலீஸ் இதுல கைது செய்திருவாங்களோ, ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்த உடனே சீமான் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வழக்கு நான் அரசியல் இப்ப செல்வாக்கு ஆகிட்டு இருக்கிறேன், அதனால அரசியல் உள்நோக்கத்தின் காரணமாக என் மேல இப்படிப்பட்ட ஒரு பொய்யான வழக்கு ஜோடிக்கப்பட்டிருக்கு. நானும் அந்த பெண்மணியும் காதலிச்சோம் உண்மைதாங்க, ஆனா நான் ஒன்னும் அந்த பெண்ணை வந்து கற்பழிக்கலைங்க, அப்படிலாம் பண்ணலைங்க. ரெண்டு பேருக்கும் பரஸ்பர கன்சென்ட் இருந்தது, பரஸ்பர சம்மதத்தின் பேரில் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம். அதனால அப்புறம் அவங்க போயிட்டாங்க, ஒண்ணுமே இல்லைங்க. அவர் எப்படி நீங்க வந்து என்னைய நான் திருமணம் செய்து சொல்லி ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலியல் வல்லுறவு வழக்குன்னு சொல்லி போடுவீங்க, இந்த வழக்கை தடை செய்ய வேண்டும், வளசரவாக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு தடை செய்ய வேண்டும், விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்குல 17/2/2025 அன்னைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க திரு சீமான் அவர்களே, உங்க மீது போடப்பட்ட வழக்கு ஒரு பெண் ஒரு ஃபால்ஸ் பிராமிஸ் கொடுத்து என்னை மறுபடியும் மறுபடியும் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கினார் அப்படின்னு சொல்லி section 417, 420, 376, section 4 of TN harassment of women ஆக்டில் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. எல்லாத்தையும் விட இந்த ரேப் வழக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பாருங்க, அது வழக்கு கம்ப்ளைண்டே வந்து நான் இப்ப வித்ரா பண்ணிக்கிறேங்க, சமரசமா போயிட்டேன் அப்படின்னு சொன்னா வித்ரா பண்ண முடியாதுங்க. நீங்க பழைய சிஆர்பிசி, ஏன்னா இது நடந்தது 2007 இருந்து 11 வரை, அப்ப இருந்தது சிஆர்பிசி தான். அந்த சிஆர்பிசி செக்ஷன் 321 பிரகாரம் ஒரு வழக்கை வித்ரா பண்ணணும் அப்படின்னா சில வழக்குகளை அந்த கம்ப்ளைண்டும் அக்யூஸ் சேர்ந்து நாங்களே எஃபெக்ட் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னு கோர்ட்ல சொல்லிக்கலாம். சில வழக்குகளை நீதிமன்றத்தினுடைய பெர்மிஷன் வாங்கி காம்பவுண்ட் பண்ணிக்கலாம். மீதி வழக்குகளை காம்பவுண்ட் பண்ணவே முடியாது, காம்பவுண்ட் பண்ண முடியாது நிச்சயமா. அது வந்து விசாரணை பண்ணி தான் பண்ண முடியும். பாலியல் வல்லுறவு வழக்கு ரேப் அப்படிங்கிறது 376 அப்படிங்கிறது யார் நினைச்சாலும் அதை வித்ரா பண்ண முடியாது, காம்பவுண்ட் பண்ண முடியாது. அதை வந்து வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட வேண்டிய ஒரு வழக்குங்க. அதனால கம்ப்ளைண்ட் வந்து வித்ரா பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்கு அவருக்கே அதிகாரம் இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க நல்லா விசாரணை பண்ணுங்க, நோ ஸ்டே, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே என்னடா அது நம்மளை கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு உடனே வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சமன் அனுப்புனாங்க. நிறைய சம்பவங்கள் நடந்தது பார்க்கணும், நிறைய டிராமாலாம் நடந்தது. அவரு நீலாங்கரையில் உள்ள அவருடைய வீட்டில் போய் நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் விட்டாங்க. அப்புறம் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆஜராங்கன்னு உடனே நைட்ல போனாரு. ஒரு பல்லாயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தொண்டர்கள்லாம் கூடி சீமான் கூடயே போய் ஒரு பெரிய ஒரு டிராமாவே நடந்தது. கடைசியில 4-5 மணி நேரம் விசாரிச்சுட்டு ஓகே மறுபடியும் கூப்பிடும்போது வந்தா போதுங்க அப்படின்னு அப்புறம் அனுப்பி விட்டாங்க. வளசரவாக்கம் போலீஸ் ஆக்ஷன் எடுக்கல. ஒரு வழக்கு பெண்டிங்லேயே இருக்கு. நம்மளுக்கு விரைவில் வந்து பொது தேர்தல் வரப்போறது, அரசியல் ரீதியாக நம்ம பழிவாங்கி விடுவார்கள் என்று நினைச்ச சீமான் அவர்கள் மார்ச் 2025 உச்சநீதிமன்றத்தில் சென்று, எங்க என் மேல இந்த மாதிரி ஒரு பெண் வந்து 2007 இருந்து 2011 வரைக்கும் நான் ஒரு ஃபால்ஸ் பிராமிஸ் கொடுத்து அவரை ரேப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது தப்புங்க, நாங்க பரஸ்பரமாக ஒன்னாதான் இருந்தாங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் மோசமான நபரா இருந்தாரு, அவர் பாலியல் தொழில செக்ஷுவல் ஒர்க்கர் மாதிரி இருந்ததுனால நான் விட்டுட்டேன். அதனால அவர் வந்து பொய்யா என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காரு அப்படி இப்படின்னு அந்த பெண் மேல ஏகப்பட்ட அலிகேஷன் சொல்லிட்டு மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் நான் போட்ட வழக்குல வளசரவாக்கம் கேஸை தடை பண்ணணும், குவாஷ் பண்ணணும்னு சொன்னேன். ஆனா பண்ண மாட்டேன்னு சொல்லிருக்காங்க. அது வந்து ரேப்பே வராதுங்க. அதனால நீங்க உச்சநீதிமன்றம் தலையிட்டு மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுக்கு பாருங்க, நீங்க விசாரிக்கலாம்னு போட்ட உத்தரவுக்கு பாருங்க, அதுக்கு தடை வேண்டும் என்று மார்ச் 2025 ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு உச்சநீதிமன்றத்தில் சீமான் அவர்கள் கேட்டார். உடனே என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் நீதியரசர்கள் 2 பேர் என்ன பண்ணாங்கன்னா உடனே இடைக்கால தடை விதித்தாங்க. நாங்க இப்ப தடை விதிக்கிறோம், மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கலாம்னு எஸ் ப்ரொசீட்னு சொன்னாங்க இல்லையா, அதை நாங்க தடை விதிக்கிறோம். வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் விசாரிக்க கூடாது, இடைக்கால தடை தான். அடுத்த நாங்க ஜூலை மாசத்துக்கு இந்த கேஸை வாய்தா போடுறோம், ஜூலை 2025க்கு. நீங்க 2 பேரும் சமாதானம் ஆகின அதுக்குள்ள நீங்க 2 பேரும் பெரிய மனுஷங்க, ஒரு 18 வயசு முடிந்த அடல்ட் வந்து 2 பேரும் ஒரு சம்மதத்தோட உறவு வைத்துக் கொள்கிறீங்க அப்படின்னா அதனுடைய விளைவு என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? நல்லாவே தெரியுங்க. அப்ப அது வந்து எப்படி ரேப்புன்னு கொண்டாட முடியும்? ஆனாலும் கூட ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி தேவையில்லாத அவதூறு பரப்புகின்றீர்கள். நீங்க செக்ஸ் ஒர்க் எல்லாம் அந்த பெண்மணி சொல்றீங்க, ரொம்ப கேவலமா எல்லாம் பேசுறீங்க. அந்த பெண்மணியும் உங்களை கேவலமா பல்வேறு சமுதாயங்கள்ல எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. முதல்ல 2 பேரும் சமாதானமாங்க, 2 பேரும் உங்களுக்கு போட்ட அந்த அலிகேஷன்ஸ் பூரா வித்ரா பண்ணுங்க, அந்த பெண்ணுக்கு நீங்க ஒரு காம்பன்சேஷன் தரணும். இதெல்லாம் பேசிட்டு நீங்க அடுத்த வாய்தாவுக்கு கோர்ட்டுக்கு வாங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த நீதியரசர்கள் சொன்னாங்க. இப்போ 12/9/2025 அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நீதியரசர்கள் நாகரத்னா மற்றும் மகாதேவன் அவர்களுடைய அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததுங்க. அவங்க பல்வேறு விஷயத்தை பற்றி ரொம்ப இதா சொன்னாங்க. இந்த வழக்கை வித்ரா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப ஓவரா 2 பேரும் பேசிட்டு இருக்கீங்களே சீமான், நீங்க ரொம்ப அந்த ஒரு பெண்மணி அவரை செக்ஸ் ஒர்க்கர் அப்படின்லாம் ரொம்ப கேவலம் பேசிட்டீங்க. அதனால நீங்க மன்னிப்பு கேட்கணும். அந்த பெண்மணிகிட்ட அந்த கம்ப்ளைண்ட் உங்க அவதூறு பரப்பின எல்லாத்தையும் வித்ரா பண்ணிட்டு நீங்க மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டோம்னா நாங்க அந்த ரேப் கேஸ் உங்க மேல போட்டிருக்காங்க இல்லையா, அதை தள்ளுபடி செய்து உத்தரவிடுகிறோம். மன்னிப்பு கேட்கலையே வச்சுங்களேன், ஓகே ப்ரொசீட் சொல்லிடுவோம், நாங்க ஒன்றும் பண்ண மாட்டோம். அப்போ அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த ப்ரொசீட் அப்படின்னு சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் நாங்க, மன்னிப்பு கேட்கலைன்னா அப்படின்னு தடாலடியா நேத்துக்கு அந்த அமர்வு ஒன்று சொன்னது. அப்போ இந்த மாதிரி யாராவது ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரேஜ் சொல்லி தவறான ஒரு நம்பிக்கையை ஊட்டி கல்யாணம் உன்னை பண்ணிக்கிறேன், நான் தாங்க எப்ப இருந்தாலும் உன் புருஷன் அப்படி சொல்லி ஏமாத்தி உறவு வைத்துக் கொண்டேன்னா அப்ப ரேப்புங்கிறது வராதா அப்படின்னா 2023க்கு முன்னாடி, அதாவது பாரதிய நியாய சங்கீதா என்ற ஒரு புது சட்டம் வந்தது அல்லவா, இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இருந்த இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி இருக்குல்ல, அதன் பிரகாரம் இது வந்து ரேப் அப்படிங்கிற வழக்குல வரவே வராது என்று உச்சநீதிமன்றம் பல்வேறு விதமான தீர்ப்புகளை சொல்லிருக்கிறது. இப்பதான் 2023 பாரதிய நியாய சங்கீதா வந்த பிறகுதான் ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரி அப்படிங்கிறது அது ரேப்ல வராது, அது செக்ஷன் 69 பிஎன்எஸ்ல இது ஒரு அஃபென்ஸா வரும், ஆனா ரேப்னு சொல்லக்கூடாது, அதுக்கு தண்டனை 10 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கலாம் மற்றும் அபராதம் விதிக்கலாம் அப்படின்னு புதுசா கொண்டு வந்திருக்காங்க. சோ இப்ப 2023க்கு அப்புறம் இந்த மாதிரி ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரி யாராவது பண்ணி உறவு வைத்துக் கொண்டு அதுக்கப்புறம் ஏமாத்திட்டாங்கன்னா கண்டிப்பா செக்ஷன் 69 பிஎன்எஸ்ல அவங்களுக்கு தண்டனை உண்டு 10 வருஷம் வரைக்கும். ஆனால் இந்த சீமான் அவர்களுடைய இந்த இன்சிடென்ட், இந்த எபிசோடு போனா 2007 to 2011 தான் வருது. அப்ப அவர் செய்த குற்றக்கான தண்டனை ஐபிசியில தான் வருது. அப்போ என்ன செக்ஷன்ல பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா செக்ஷன் 417 and 420 IPC. இந்த 417 420 ஐபிசிங்கிறது சாப்டர் 17 ஆஃப் இந்தியன் பீனல் கோடுல டீலிங் வித் ப்ராப்பர்ட்டி அஃபென்சஸ்ல வருது. ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு சொத்து ஏமாற்றுதல் மூலமாக பறி போயிருந்ததுன்னா, ஒரு சீட்டிங் இருந்து அதுல மூலம் பறி போயிருந்ததுன்னா அந்த அஃபென்ஸ்ல போடலாம். 417ல இருந்து என்ன பறி போயிருக்க முடியும்? ஆனா உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டிருந்தால் 417 வரும். இப்போ ஒரு ஏமாத்தி உங்களுடைய கற்பு பறி போய் விட்டுச்சு அப்படின்னா அது வந்து 417 வரும் அப்படின்னு ஒரு சில ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ஆனா 420 இருக்குது, there must be deception, as a result of deception there must be delivery of property, there must be wrongful gain to one and wrongful loss to other அப்படின்னு இருக்கு. அப்போ 420 ஐபிசி வரவே வராது. அப்போ 376 ஐபிசி ரேப் அப்படின்னு வருமா அப்படின்னு கேட்டோம்னா, அடல்ட்டா உள்ள ரெண்டு பேரு பரஸ்பரமா நல்ல சம்மதம் வைத்து உறவு வைத்து கொண்டான்னா, அதுவும் ப்ரொலாங்டு பீரியட் தொடர்ந்து வைத்துக் கொண்டான்னா ரேப்பே இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தாங்க சொல்லியிருக்கு. அப்போ இது ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரி அப்படிங்கிறது ரேப்பா வருமா? வரவே வராது என்பதற்கு சப்போர்ட்டா உச்சநீதிமன்றத்தில் number 1 Rajni Singh Soni versus state of Uttar Pradesh, number 2 Jyoti Raghavan versus state, number 3 Kunal Chatterjee case, number 4 justice Nagarathna மற்றும் சர்மா அகர்வால் ஒரு கேஸ்ல. இந்த 4 கேஸ்லயும் ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரி அப்படிங்கிறது ஃப்ரம் the beginning டே 1ல இருந்து தொடர்ந்து இருக்கணும். அதை விட்டுட்டு அது 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வரைக்கும் பண்ணிட்டா போனாங்கன்னா அப்ப என்ன ஃபால்ஸ் ப்ராமிஸ் உங்களுக்கு தெரியவே தெரியாதா? நோ ரேப், அந்த மாதிரி இருந்தா ரேப்பே கிடையாதுங்க, அது வந்து சாதாரண தான், சிவில் ரெமடி தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்டா 2/9/2025 உச்ச நீதிமன்றம் Pradeep Kumar Kesarwani versus state of UP அப்படிங்கிற வழக்குல ஜஸ்டிஸ் பர்திவாலாவும் சந்தீப் மேத்தா அப்படின்னு 2 ஜட்ஜ் இருந்தாங்க உச்ச நீதிமன்றத்தில். அவங்க ரொம்ப கிளியரா இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் டு மேரி இருந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா அது ரேப் அஃபென்ஸே வராது, சும்மா போய் எல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப கிளீனா கொடுத்தாங்க.
Whether the accused made the promise only to satisfy his lust, number one. Number two, breach of promise is not equal to false promise அப்படின்னு சொல்லிட்டு ரேப்பே வராதுன்னு 2/9/2025 உச்ச நீதிமன்றம் சொல்லிருக்குங்க. அப்புறம் இந்த சீமான் அவர்கள் மீது உள்ள வழக்குல ரேப் வருமா? வரவே வர. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிஞ்சதுல section 4 of harassment woman act அது வேணா வருமே தவிர செக்ஷன் 417, 420, 376 IPC வரவே வராது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், இளைஞர் சமுதாயத்தை தனது தொண்டர்களாக கொண்டிருக்கின்ற ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இப்படி லூஸ் கேரக்டரா ஒரு பெண்ணை ஏமாத்தி 4-5 வருடங்கள் உறவு வைத்துக் கொண்டு அப்புறம் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏமாத்தி விட்டுடலாமா அப்படின்னா சட்டப்படி அது குற்றம் இல்லைங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அடல்ட்ஸ், சட்டப்படி குற்றம் இல்லை. இவர் வந்து ஒரு மோசமான நபர் அப்படின்னு சொல்லி சொசைட்டி, சமுதாயம் அவரை பழிக்கலாம், இழிக்கலாம், ஆனால் சட்டப்படி தண்டிக்க முடியாதுங்க. அதாங்க உண்மையான நிலை. நம்ம நாட்டில் பொதுமக்கள் எப்படி வேணாலும் ஒரு இம்மாரலா இருக்கலாங்க, ஆனா அரசியல் தலைவர்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்க பொதுமக்களை வழி நடத்த முடியும். அவங்க இவங்க தான் நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நினைக்க முடியும். அப்படி இல்லாம இப்படி ஒரு லூஸ் கேரக்டர் வச்சுக்கிட்டு இவர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் மோசமான வாழ்க்கையை கொண்டு நாட்டில் வந்து நல்லதை பிரீச் பண்ணா அதை எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின், ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆக இந்த வழக்கில் சீமான் அவர்கள் ரேப் அஃபென்ஸுக்கு தண்டனைக்கு உள்ளாக வேண்டுமா இல்லை என்று சொன்னால் உச்சநீதிமன்றமே சொல்லிச்சு, ஒன்னும் இல்லவே இல்லை, தண்டிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப உச்சநீதிமன்றத்துடைய அமர்வு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் ராகரத்னா அண்ட் மகாதேவன் அவர்கள் அமர்வு எல்லா அலிகேஷனையும் வித்ரா பண்ணிடணும், நீங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் பண்ணிடணும், அந்த பெண்ணை பற்றி கண்ணாமண்ணான்னு நீங்க அவதூறு பேசுறீங்க, அவங்களுக்கு காம்பன்சேஷன் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நீங்க அந்த பெண்மணியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மன்னிப்பு 24/9/2025 அடுத்த வாய்தா வருது, அதுக்குள்ள நீங்க மன்னிப்பு கேட்டு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அன்னைக்கு வாய்தா டேட் அன்னைக்கு நாங்க உங்க மேல உள்ள இந்த ரேப் வழக்கு இருக்கு இல்லையா, வளசரவாக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை நாங்க தள்ளுபடி பண்ணிடுறோம். மன்னிப்பு கேட்கலைன்னா உங்க பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிடுவோம், அந்த வழக்கை ப்ரொசீட் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தடாலடியா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது சரியா? உச்சநீதிமன்றத்துடைய அணுகுமுறை சரியா அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் 142 பிரகாரம் டு ரெண்டர் கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் உச்சநீதிமன்றம் எந்த விதமான உத்தரவையும் போடலாம் அப்படின்னு இருக்கு. ரைட்டு தான், எந்த விதமான உத்தரவையும் போடலாம். அப்ரோப்ரியேட் கேஸ்ல within the framework of law மட்டும்தான் எந்த விதமான உத்தரவையும், சட்டத்தில் இல்லைன்னா கூட வேற உத்தரவுகளையும் போட முடியும். ஆனால் ஒரு கிரிமினல் குற்றத்தில், ரேப் போன்ற ஒரு கிரிமினல் குற்றத்தில் வராதுங்க, இது ரேப்ல வராதுங்க இந்த அஃபென்ஸ் எல்லாம், அதனால சீமான் மீது உள்ள அந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் அப்படிதானே நீங்க உச்சநீதிமன்ற உத்தரவு தர முடியும். மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது, மன்னிப்பு எங்கெங்க இங்க வந்தது? மன்னிப்பு கேட்கலன்னா அது எப்படிங்க ரேப் ஆக முடியும்? மன்னிப்பு கேட்டா மட்டும் ரேப் ஆகாதா? இது என்ன ஒரு புதுமையான ஒரு அணுகுமுறை அப்படின்னு தெரியல. உச்சநீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ அல்ல இந்தியாவில் எந்த ஒரு நீதிமன்றமோ குற்ற வழக்குகளில் சட்டப்படித்தான் தீர்ப்பு வழங்க முடியும். குற்றமில்லாத ஒன்றை குற்றம் என்று சொல்லவோ, ஒரு குற்றத்தை குற்றமில்லை என்று கூறவோ எந்த ஒரு நீதிமன்றத்திற்கும் அதிகாரமே இல்லைங்க. ஆக இப்போ ஆர்டிகல் 142ல உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் இப்படி மன்னிப்பு கேட்டால் அந்த கேஸையை தள்ளுபடி பண்ணுகிறேன், மன்னிப்பு கேட்கலன்னா நீங்க மறுபடியும் விசாரணைக்கு உள்ளாக வேண்டும், ரேப் கேஸ்ல ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது அந்த தீர்ப்பு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய தீர்ப்பு தான். சீமான் அவர்களை வருகிற 24/9/2025 அன்னைக்கு நீங்க கோர்ட்ல வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், காம்பன்சேஷன் கொடுத்துட்டேன், நீங்க அஃபிடவிட் போடணும்னு கேட்பாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிரச்சனைக்கு பஞ்சமில்லாதவர், யாரையும் மீட்டிங்ல பேசக்கூடாது, எடுத்தெறிந்து பேசுவார். எனக்கு எப்பவும் பயம் இல்லை, நான் ஜெயிலுக்கு போக ரெடி அப்படின்னு தான் மார்தட்டி பேசுவார், குரலை உயர்த்தி பேசுவார். வருகிற 24/9/2025 அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்பாரா பார்ப்போம். வர 24/9/2025 தேதி அன்னைக்கு என்ன நடக்குது என்று பார்ப்போம்.